ரேஷன் கடையில் ஃபஸ்ட்டு மாதம் அரிசி போடுறப்போ ஃபஸ்ட்டு தேதியில் சரியான ஜனமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கோதுமை கிடைக்கும், சீனி, அரிசி, பச்சரிசி, புழுங்கலரிசி எல்லாம் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும்ன்ட்டு எல்லாம் மின்னுக்கிட்டு சும்மா நிற்கவே முடியாதுங்க கூட்டத்தில். அப்படியே படபடன்னு ஆகிடும். முடிஞ்சது காலையில் போனால் மத்தியானம் ஆகிடும் வர்றதுக்கு, ஒவ்வொரு நேரம் சாயந்தரம் கூட ஆகிடும். ஆனால் பார்ப்பேன், என்னடா இவ்வளோ ஜனத்தில் போய் நம்ம நின்று நம்ம எனர்ஜியை வேஸ்ட் ஆக்கி நம்ம உடம்பு சரியில்லாமல் வரணுமான்ட்டு என்ன பண்ணிவிடுவேன், இன்னும் ஒரு மா இடையில ஒரு தடவை இன்னொரு தடவை போடுவாங்க, ரெண்டாவது தடவை அப்போ போய் வாங்கிக்கலான்னு வந்துடுவேன். ஏன்னா என் உடம்ப நான் தான் பாதுகாக்கணும். போய் எல்லாம் கிடைக்குங்கிறதுக்காண்டி நான் கூட்டத்தில் போய் நசுங்கி என் உயிரை விட எனக்கு என்ன இல்லை. கூட்டத்தில் இருக்கணுமா வேண்டாமான்னு சிந்திக்கிறதுக்கு எனக்கு தான் அறிவு வேணும். அந்த நாள் எனக்கு சந்தோஷமாக தான், எல்லா பொருளும் எனக்கு கிடைக்குங்கிற சந்தோஷம் உண்டு தான். ஆனால் ஜனங்களுடைய சுவாசமும் அங்கே காலையில் குளிச்சும் குளிக்காமலும் பல்லு தேய்ச்சும் தேய்க்காமலும் அந்த ஹிந்தி ட்ரெயின் ஒன்று போகும் பார்த்தீங்களா காலையில், அதுக்குள்ளே ஒரு தடவை நான் ட்ரெ ட்ராவல் பண்ண சரியாக பல்லும் தேய்க்காமல் ஒன்றும் தேய்க்காமல் ஆன்சு துப்பிக்கின்னு குசு விட்டுக்குன்னு அந்த இது மூச்சை விட முடியல. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை அதுக்குள்ளேயே இருக்குது. ரேஷன் கடைக்குள்ளே காலையில் போய் நின்னோன்னா எத்தனையோ பேர் பல்லு தேய்க்காமல் கூட குளிக்காமல் கூட வந்து நிற்பாங்க. இது குறை சொல்கிறதுக்குன்னு இல்லை, நம்ம ஒருத்தருடைய ஒருத்தர் சுவாசத்தை கிட்ட கிட்ட நின்று சுவாசிக்க முடியாது. எனக்கு கூட நிறைய இடத்துல அந்த மாதிரி நெரிசலில் நின்றுக்கு சா சூழ்நிலை வந்திருக்கு. நான் ஒதுங்கிக்குவேன், ஏன்னா என் உடம்புக்கு செட் ஆகாது, எனக்கு கொஞ்சம் மூச்சு அழுத்தம் இருக்குது. அப்போ நான் எப்படி நடந்துக்கணுமோ அது எனக்கு தான் தெரியணும். அதை விட்டுப்புட்டு நான் போட்டி போட்டு மத் மற்றவங்களோட நான் உட்காந்துட்டு மற்றவங்கள குறை சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி அடுத்தவங்க மேலே குறை சொல்லுவீங்களா, இல்லை ரேஷன் கடைக்காரர் மேலே குறை சொல்லுவீங்களா? இல்லை இல்லை.